தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுக மீது ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு செங்கோட்டையன். 10 நாட்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கெடு விதிக்கிறேன். அந்த 10 நாட்களுக்குள்ள அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற தலைவர்களை மீண்டும் அதிமுகவுல சேர்க்கணும். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். 10 நாள் தான் உங்களுக்கு டைம் அப்படின்னு இவர் ஒரு பெரிய லீடர் மாதிரி ஆர்டர் போட்டாருங்க. உண்மையிலேயே இப்ப செங்கோட்டையன் அவர்கள் பேசிய இந்த பேச்சு அவர் பேசினதா இல்ல அவருக்கு பின்னால் இருந்து வேறொருவர் இயக்குறாங்களா? அந்த இயக்கக்கூடிய நபர் யாரு? செங்கோட்டையன் அவர்கள் அவர் மீது எழக்கூடிய சந்தேகங்கள் என்னென்ன? இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். அதிமுக ஆட்சி, கடந்த முறை அதிமுக ஆட்சி நடைபெற்றது. அதுல பல்வேறு சர்ச்சைகள், முதலமைச்சர்கள் அடுத்தடுத்து மாறிக்கிட்டே இருந்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் மரணத்தை தொடர்ந்து பல சர்ச்சைகள். sasikala ஜெயிலுக்கு போனாங்க, டிடிவி வெளியில வந்தாரு. இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி சக்சஸ்ஃபுல்லா அந்த கட்சியில எந்த பிரச்சனையும் இல்லாம, மக்களுக்கும் பாதிப்பு இல்லாம சிறப்பான முறையில ஆட்சியை நடத்தி முடிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தது. திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. அடுத்த வருடம் தேர்தல் வரப்போகிறது. திமுக ஆட்சியே முடிய போகுது. இப்ப எலெக்ஷன் நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தீவிரமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த பிரச்சாரத்தின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரக்கூடிய அந்த ஆதரவு, அவரை பார்ப்பதற்காக மக்கள் கூடுகின்ற அந்த கூட்டம், சோ அதையெல்லாம் பார்க்கும் பொழுது திமுகவுக்கு எரிச்சல் ஏற்படுத்துது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை கவுண்டர்னு சொல்லி நாம ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள அடக்கிடலான்னு பார்த்தோம். ஆனா தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கூட்டம் வருகிறது, அவருடைய பேச்சை காண்பதற்கு கூட்டம் வருகிறது அப்படிங்கிற அந்த விஷயம் திமுகவுக்கு பொறுக்கல. கொங்கு மண்டலத்தை தாண்டி வட மாவட்டங்கள்ல எந்த மாவட்டம் போனாலும், அதே போல தென் மாவட்டத்துல எங்க போனாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணத்துல பொதுமக்கள் கலந்து கொள்கிறார்கள், திரளான கூட்டம் கூடுகிறது. சோ இப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு குடைச்சல் கொடுக்கணுமா இல்லையா? தேர்தலுக்கு இன்னும் ஒரு 7ல இருந்து 8 மாசம் இருக்கு. ஆனா அதற்கும் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அப்படின்னா எலெக்ஷன் நேரத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போறாரு? இப்பவே சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு, இப்பவே பிரச்சாரம் செய்யறாரு அப்படின்னா அப்ப எலெக்ஷன் நேரத்துல என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி திமுகவினர் மத்தியில எழுந்தது. அது பாத்தீங்கன்னா ஒரு மிஸ்ட்ரியாவே இருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களோட திட்டம் என்ன அப்படிங்கிறத திமுகவால கணிக்க முடியல. சோ அந்த அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வலுவான தலைவராக உருவாகி விட்டார். இப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சல் கொடுக்கணும் இல்லையா? அதற்காக ஒரு சாவியாக, ஒரு கருவியாக செங்கோட்டையனை திமுக பயன்படுத்துகிறதோ? ஏன்னா இத சொல்றேன் அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்கள் செங்கோட்டையனை ஆதரிக்கிறார். ஓபிஎஸ் அவர்கள் செங்கோட்டையன் ஆதரிக்கிறாரு அப்படின்னா ஓபிஎஸ் பின்னணியில திமுக இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஓபிஎஸ் அவர்கள் நம்ம சபரீசனோடு ரகசியமாக கிரிக்கெட் ஸ்டேடியத்துல சந்திப்பு நடத்தியது, அதே போல ஸ்டாலினை நேர்ல போய் பார்த்தது, திமுக ஆட்சியை புகழ்ந்து பேசினது, அதெல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது ஓபிஎஸ் திமுகவின் பக்கம் இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. அதனாலதான் ஓபிஎஸ் எடப்பாடி ஒதுக்கி வச்சாரு. இப்போ செங்கோட்டையனுக்கு ஆதரவாக ஓபிஎஸ் பேசுகிறார் என்றால் ஓபிஎஸ் மூலம் செங்கோட்டையனுக்கு ஒரு தூது அனுப்பி கொஞ்சம் எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சல் கொடுப்பா அப்படின்னு செங்கோட்டையன் என்ற சாவியை வைத்து திமுக சில ஆட்டத்தை காட்டுறாங்க. அதன் வெளிப்பாடாக இருக்கலாம். இது வந்து ஒரு கூற்று, சரிங்களா? இப்போ அடுத்த கட்டமா இன்னொரு சந்தேகம் எதை எழுப்புறாங்க, யாரை நோக்கி எழுப்புறாங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்களை நோக்கி எழுப்புறாங்க அரசியல் விமர்சகர்கள். அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் ஆகாது, அதனால எடப்பாடி அவர்களுக்கு குடைச்சல் கொடுக்கணுங்கிறதுக்காக அண்ணாமலை அவர்கள் செங்கோட்டையன் மூலம் சில விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள், அதாவது இந்த திமுக ஜால்ரா அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து இந்த விஷயத்துல அண்ணாமலை அவர்களை கோத்து விடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, TTV dinakaran இந்த நம்ம பாஜக அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியில போனார் இல்லையா, இதற்கு காரணமும் அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லி இந்த திமுக ஆதரவு அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு ஒரு யூடியூப் சேனல் விடாம, சேட்டலைட் சேனல் விடாம பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படியாவது அண்ணாமலையை முடித்து கட்ட வேண்டும் அப்படின்னு இவங்க இறங்கிட்டாங்க. TTV dinakaran விலகலுக்கு அண்ணாமலை தான் காரணம். அண்ணாமலை அவர்களும் டிடிவி தினகரும் ஏதோ பேசி வச்சுக்கிட்டு தான் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்லாம் வந்து இவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் திமுகவினர். இப்போ டிடிவி தினகரனோட விலகல் பின்னணி அப்படின்னு நாம பார்த்தோம்னா அது TTV dinakaran அவர் வாயை திறந்து சொன்னாதான். ஆனா ஒரு பாயிண்ட் வந்து தோணுது, என்ன அப்படின்னா விஜய் அவர்களை மையமாக வைத்து ஓபிஎஸ், sengottaiyan, TTV dinakaran இவங்க எல்லோரும் சேர்ந்து காய் நகர்த்துறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது. நம்ம விஜய் அவர்கள் வந்து தனியாக காங்கிரஸை வைத்து ஒரு கூட்டணியை உருவாக்க போறாரு, ராகுல் காந்தி அவர்களை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறாரு விஜய் அப்படின்னு நாம பலமுறை நம்ம சேனல்ல சொல்லியிருக்கோம். அதன் அடிப்படையில விஜயை வைத்து நாம ஏன் ஒரு கூட்டணியை உருவாக்க கூடாது அப்படின்னு சில கட்சிகள் யோசிக்கலாம். இப்போ விஜய் அவர்களோடு ஓபிஎஸ் நெருக்கம் காட்டுகிறார் அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு இல்லையா? சோ ஓபிஎஸ், sengottaiyan, TTV dinakaran இவங்கெல்லாம் சேர்ந்து விஜயோட நாம ஒரு கூட்டணியை உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு அந்த பாயிண்ட்லயும் வந்து நாம யோசிக்கலாம். ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் என்ன வேணாலும் நடக்கும். அரசியல்ல வந்து ஒரு பழமொழி உண்டு, நிரந்தர எதிரியும் யாரும் இல்ல, நிரந்தர நண்பனும் யாரும் இல்ல. இன்னைக்கு நண்பனாக இருக்கிறவங்க நாளைக்கு எதிரியா மாறுவாங்க. இந்த எலெக்ஷன்ல எதிரியா இருக்கிறவங்க அடுத்த எலெக்ஷன்ல நண்பனா மாறுவாங்க. இதுதான் அரசியல். சோ அரசியல்ல எதையுமே வந்து கணிக்க முடியாது. நம்ம ஒரு யூகமா சொல்லலாம், அது நடந்துருச்சு அப்படின்னா அவர் சிறந்த அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர, பெரிய பெரிய அரசியல் விமர்சகர்கள் சொன்னது கூட பொய்யாகப்பட்டிருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட்லையும் பிரதிபலிக்கும். சோ அரசியலை பொறுத்த வரைக்கும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். கடைசி நேரத்துல கூட ட்விஸ்ட் ஏற்படலாம். ஏன் எலெக்ஷன் நெருங்கக்கூடிய கடைசி நேரத்துல கூட sengottaiyan edappadi palanisamy அவர்களிடம் சரணடையலாம். கடைசி நேரத்துல கூட sengottaiyan அதிமுகவை விட்டு வெளியேறலாம். திடீர்னு TTV dinakaran மீண்டும் பாஜக கூட்டணியில வந்து சேரலாம். ஏன்னா நரேந்திர மோடி அவர்கள் நேரடியா தொலைபேசியில தொடர்பு கொண்டு TTV dinakaran ஒரு முறை பேசினா போதும், அமித்ஷா பேசினாவே போதும், TTV dinakaran வரமாட்டேன்னு சொல்லுவாரா? நிச்சயமாக வருவார். சோ இங்க வந்து யாரோ ஒருத்தர் நடுவுல நின்னு ஒரு கேம் ஆடுறாங்க. அது வந்து பாஜகவுக்கு எதிராக கேம் ஆடுறாங்களா, அதிமுகவுக்கு எதிராக ஆடுறாங்களா, அல்லது அதிமுக பாஜக இந்த கூட்டணிக்குள்ள சில பிரச்சனைகளை உருவாக்கணும் அப்படின்னு கேம் ஆடுறாங்களா? அந்த கேமை விளையாடக்கூடிய நபர் அவர் வந்து திமுக, அது வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனா அந்த திமுக சில காய்களை நகர்த்துகிறது அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சிருச்சு. sengottaiyan, TTV dinakaran மாதிரியான சில காய்களை, ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கோங்க, இந்த மாதிரியான காய்களை வைத்து சில கேம் ஆடிட்டு இருக்கிறாங்க. சோ அது திமுக காங்கிரஸ் சேர்ந்து பண்றாங்களா இல்ல திமுக மட்டும் தனியா பண்றாங்களா அப்படிங்கறதெல்லாம் தெரியல. ஆனா இதுல வந்து திமுகவோட வேலைங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த விஷயத்துல என்ன முடிவெடுப்பாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இங்கே இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மையிலே சொல்றேன், அவர் வந்து ஒரு புத்திசாலி, சரிங்களா? யாரை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அவர் வந்து இவ்வளவு எதிர்ப்புகள், இவ்வளவு பிரச்சனைகளையும் தாண்டி ஒரு 4 வருஷம் நல்ல ஆட்சி கொடுத்தாரு. இப்பவும் வந்து அதிமுகவை அவர் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. சோ அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவினர் ஆதரிக்கிறார்கள் அப்படின்னா அவர் வந்து ஒரு நல்ல தலைவராக மாறிவிட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ ஒரு நல்ல தலைவராக தற்பொழுது அவர் இருக்கிறார். அவர் இந்த விஷயத்துல யார் மீது தவறு இருக்கிறது? sengottaiyan சொல்வது நியாயமா? உண்மையிலேயே வந்து TTV dinakaran, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் வந்து மீண்டும் கட்சிக்குள்ள கொண்டு வந்தா அது அதிமுகவுக்கு சாதகமா பாதகமா? இல்ல செங்கோட்டையனை வந்து அதிமுகவிலே வச்சிருக்கலாமா இல்ல வெளியில அனுப்பலாமா? செங்கோட்டையனை வெளியில அனுப்புனா அதனால என்ன பிரச்சனைகள் ஏற்படும்? இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்பே யோசித்து வைத்திருப்பார். இதுக்கப்புறம் அவர் யோசிப்பாரு அப்படின்னு நான் சொல்லல.
sengottaiyan மூலமாக பிரச்சனை வரும் அப்படிங்கறதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாடியே கணிச்சிருப்பார். இப்போ sengottaiyan அவர்கள் மீது எழக்கூடிய சந்தேகங்களை நாம பார்க்கணும். அந்த சந்தேகம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு 4 வருஷம் ஆட்சி பண்ணாரு. அந்த டைம்ல sasikalaவுக்கு எடப்பாடி பழனிசாமி இவங்களுக்குள்ள பிரச்சனை, TTV dinakaran, Edappadi Palanisamy, OPS இவங்க எல்லாருக்குள்ளேயும் பிரச்சனை வந்து ஒவ்வொருவரும் பிரிஞ்சு போனாங்க. அந்த டைம்லாம் இந்த sengottaiyan எங்க போனாரு? அந்த sengottaiyan ஏன் வந்து பிரிஞ்சு போனவங்களை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லல? ஏன்னா அன்னைக்கு ஆட்சி அதிகாரம் இருந்தது. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் கட்சியில நடந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது, ஆட்சியில இருக்கும் பொழுது நாம யாரையும் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமியை பகச்சிக்க வேணாம் அப்படின்னு sengottaiyan நினைச்சிருக்காரு. அப்போ அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது TTV dinakaranும் sasikalaவும் OPSும் சண்டையிட்டு வெளியே சென்ற பிறகு அந்த நேரத்துல ஏன் இவங்களெல்லாம் வந்து அதிமுகவுல சேர்க்கல அப்படின்னு அன்னைக்கு sengottaiyan Edappadi பழனிசாமியை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணும். ஆனா அன்னைக்கு அவர் பேசல. மாறாக இப்பொழுது பேசுறாரு அப்படின்னா நிச்சயமா செங்கோட்டையனுக்கு பின்னால திமுக இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சரிங்களா? இந்த உண்மையை மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.